தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல நடத்திய பிரச்சார கூட்டத்துல கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்தாங்க. இந்த சம்பவத்தால நாடே அதிர்ச்சியுற்றது. சம்பவ இடத்திற்கு முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் நேர்ல சென்று ஆறுதல்களை தெரிவிச்சாங்க. ஆனால் தவெக நிர்வாகிகள் சம்பவம் நடைபெற்ற அடுத்த நிமிடமே கரூர்ல இருந்து காணாமல் போயிட்டாங்களாம். போலீசார் கைது செய்யக்கூடும் அப்படின்ற அச்சத்தால தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை செயலாளர் CD Nirmalkumar ஆகியோர் முன்ஜாமீன் மனு தாக்கலுமே பண்ணிருக்காங்களா. ஆனால் உயர்நீதிமன்ற மதுரை கிளை முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடியுமே பண்ணிருக்காங்க. இதனிடையே விரைவில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல இருப்பதாகவும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவிகள் வழங்க இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கு. இதனிடையில தவெக நிர்வாகி லொயோலோ மணி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவுல, தமிழ்நாட்டை நாசமாக்கி கொண்டிருக்கும் திமுகவை வீழ்த்த போகும் எங்களுடைய நாயகன், 75 ஆண்டுகள் பவள விழா கொண்டாடிய கட்சியை கதி கலங்க வைத்த மாவீரன், நாங்கள் சோர்வடையவில்லை, சோதனைகளை கடந்து சாதனை செய்ய வருவோம் அப்படின்னு வெளியிட்டிருக்காரு. ஸோ இவருடைய கருத்து தற்போது சோசியல் மீடியாக்கள்ல விவாதமாக மாறி இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, தற்போது தவெக கட்சி தலைவரான Thalapathy Vijay அவர்கள் மறைந்த நடிகர் கேப்டனுடைய சமாதிக்கு விசிட் அடிக்க இருக்காரா. ஸோ கடைசியாக Thalapathy Vijay அவர்கள் கோட் திரைப்படத்துடைய அனைத்து படப்பிடிப்பையும் முடித்துட்டு கேப்டனுடைய சமாதிக்கு சென்று ஆசீர்வாதம் வாங்கினாரு. தற்போது கரூர் விவகாரத்தால ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காராம். ஆகையால தற்போது கேப்டனுடைய சமாதிக்கு செல்லலாம் அப்படின்னு முடிவெடுத்துள்ள Thalapathy Vijay அவர்கள் கூடிய விரைவிலேயே கேப்டனுடைய சமாதிக்கு செல்லவுமே இருக்காரா. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.